ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால முருகரோட அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். முருகர் ஞானத்தின் கடவுள், பக்தர்களின் காவலர், சுப்பிரமணியர், வேலாயுதர். இன்றைக்கி பக்தர்களுக்கு, அவருடைய பக்தர்களுக்கும் நம்மளோட கலெக்டிவ்ஸ்க்கும் சொல்கிற அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முருகரோட அருள்வாக்கு வந்து எப்போவுமே பொய்யாகாது. அவரோட அருள்வாக்கு எல்லாமே நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து துணையாக வரும். நம்ம வாழ்க்கை பாதைக்கு ஒரு ஒளியாக, ஒரு வெளிச்சத்தை தர விஷயமா தான் இருக்கும் முருகரோட அருள்வாக்கு. ஸோ இன்றைக்கி முருகர் சொல்கிற அருள்வாக்கு நம்ம வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்க போகுது, ஒரு துணையாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகரை வழிபட்டால் நம்ம பிரச்சனைகள் தீராத வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முருகர் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில் நம்மளோட கலெக்டிவ்ஸ்க்கு சொல்கிற அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆபத்து விலகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து முருகரை வழிபட்டால் எப்படியாப்பட்ட ஆபத்தும் உங்களை விட்டு விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து வந்தாலும் அது வந்து மலை போல் வந்தாலும் அது வந்து பனி போல் அந்த ஆபத்து விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க முருகர். ஸோ கண்டிப்பாக முருகரை வழிபட்டால் உங்களுக்கான ஆபத்துகள் எல்லாமே தெரிச்சு ஓடிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து மனோரதம் நிறைவேறும். ஸோ மனோரதம் நிறைவேறும். உங்கள் மனசில் உள்ள ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். எப்போ அப்படின்னா முருகரை மனசார நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாரு முருகர். ஸோ முருகரை வழிபட தவறாதீங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் மனசில் உள்ள ஆசைகள், விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி முருகரை வழி வழிபடுங்க. குறிப்பாக நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கனாலே உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவார். பிரச்சனைகள் எல்லாரையும் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார் முருகர். ஸோ உங்கள் ஆசைகள், விருப்பங்கள் நிறைவேறும் ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதை தான் முருகர் சொல்கிறாரு. முருகரை வழிபட்டிங்கன்னா உங்கள் மனோரதம், மனோ மனசில் உள்ள எல்லா ஆசைகளும் நிறைவேறும். அடுத்து திருவடி தரிசனம் கிட்டும். ஆகா, செவ்வாய்க்கிழமையில் முருகரோட திருவடி தரிசனம் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து இன்றைக்கி முருகரை வழிபடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்னா அந்த வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்திக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் முருகர் கோயிலுக்கு போங்க. முருகர் கோயிலுக்கு போக முடியாதவங்க மனசார முருகரை வீட்டிலையே நினச்சி வழிபடுங்க. வீட்லேயும் வழிபடுறதுக்கான நேரம் இல்லையா? ட்ராவலில் இருக்கீங்க, இல்லை எங்கேயோ போயிட்டுருக்கீங்க, நடந்துட்டுருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்களா, முருகரை ஒரு ரெண்டு நிமிஷம் மனசார நினச்சிக்கோங்க. உங்கள் மனசில் உள்ள பாரத்தெல்லாம் அவர்கிட்ட இறக்கி வைங்க. உங்கள் மனசில் உள்ள குறைகள் எல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி முருகரை தரிசனம் பண்ணுங்க. நேரடியாக போய் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் முருகர். அதை தான் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து முருகரோட அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து முருகர் சொல்கிற அருள்வாக்கு, கரையாத பாவமும் கரையும்.
எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் வந்து சில பாவங்கள்லாம் தீராத தீவினையாக நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தீவினைகள், அந்த தீய கர்மா துன்பத்தையும் கஷ்டத்தையும் நமக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த வினைகள் பாவங்கள் எல்லாமே முருகரை வழிபட்டால் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரையாத பாவமும் கரையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகர். மனுஷனால் தீர்க்க முடியாத பல ஜென்மமாக தொடர்ற பாவங்கள் தீவினைகள் கூட முருகரோட அருள் இருந்தால் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகர் கடவுள். ஸோ நீங்கள் வந்து முருகரை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்கா, நெருக்கடிகள் இருக்கா, நிம்மதி இல்லையா, முருகரை வழிபடுங்க. உங்களோட தீவினைகள் எல்லாத்தையுமே முருகர் கடவுள் வேறு அறுத்துருவார். அவரோட வேல் கொண்டு உங்கள் வினைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார் முருகர். ஓகேங்களா? ஸோ கரையாத பாவமும் கரையும் நீங்கள் முருகரை வழிபட்டா அப்படிங்கிறதான் முருகரோட அருள்வாக்கு. கண்டிப்பாக நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதான் இந்த அருள்வாக்கோட மெசேஜ். அடுத்து முருகர் சொல்கிறது என்ன அப்படின்னா, பிறருக்கு செய்யும் நன்மையோ தீமையோ இரண்டும் நமக்கு நாமே செய்து கொண்டவை, அதன் பலன் நம்மை வந்து சேரும் அப்படின்ட்டுருக்காரு. நிச்சயமாக நம்ம ஒருத்தருக்கு நன்மை செஞ்சாலும் தீமை செஞ்சாலும் அது வட்டியும் முதலுமா நமக்கு திரும்ப கிடைக்கும். நல்லது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு யாரோ ஒருத்தர் மூலியமாவோ இல்லை கடவுள் மூலியமாவோ யூனிவர்ஸ் மூலியமாவோ அந்த நல்லது உங்களுக்கு வட்டியும் முதலுமா திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி தீயது பண்ணாலும் அதுவும் வட்டியும் முதலுமா நமக்கு திரும்ப கிடைச்சே தீரும். ஸோ நம்ம யாருக்கு என்ன மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கைம்பாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம செய்கிற செயல் தான் நமக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம மற்றவங்களுக்கு நல்லதையே செய்வோம், அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம என்ன இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதுதானே கிடைக்கும். வினை விதைப்பவன் வினை அறுப்பான், திணை விதைப்பவன் திணை அறுப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மெசேஜ் தான் இது. கண்டிப்பாக நல்லதை மட்டுமே செய்வோம், நமக்கு அப்போ தான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு முருகர். ஓகே, அடுத்து முருகரோட அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்த்து வாழ்த்துன்னு சொல்லியிருக்காரு முருகர். கடைசி கார்டு பாருங்கள், செவ்வாய்க்கிழமையில வாழ்த்துன்னு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி யாராவது பிறந்த நாள் இல்லை திருமண நாள் இல்லை புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு முருகர் இந்த வாழ்த்தை சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்ம கலெக்டிவ்ஸ் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகரோட இந்த வாழ்த்து நிச்சயம் கிடைக்கிது அப்படிங்கிறத மனசில் ஏற்றிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அதுவுமா மனசு முருகர் வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில் பல பாசிட்டிவ் மாற்றங்கள் வரப்போகுது. நீங்கள் இம்பாசிபிள் அப்படின்னு நினச்சது கூட பாசிபிளாக இருக்க போகுது. அதுக்கு தான் முருகர் இந்த வாழ்த்தை சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இதை எல்லாத்தையுமே மனசில் நிறுத்திக்கோங்க. முருகரை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முருகர். உங்களுக்கு நடக்க போகிற நல்லதுக்கும் நடந்துட்டுருக்க நல்லதுக்கும் முருகர் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஸ் Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற மெயில் ஐடிக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அங்கே பேசிக்கலாம் என்ன டீட்டெயில் தேவைங்கிறத. ஓகேங்களா? Thank you.